நீங்கள் திருச்சிக்குள்ளேயே இது வரைக்கும் இப்படி ஒரு பிளேஸை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அமைதியான பிளேஸ்ன்னு சொல்லலாம். இது ஒரு கோவில். கோவில்லே நான் இப்படி ஒரு இடத்த பார்த்ததே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இது ஒரு பார்க்கா கோவிலா அப்படின்னே தெரியலை. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. இது ஒரு பூஞ்சோலை நந்தவனம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கோவிலில் எல்லாமே இருக்குது. நீங்கள் திருச்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அந்தளவுக்கு இடம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான காட்சியில் இருக்குது. வாங்க இப்போ முழுசாக உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா திருச்சியில் இருக்கிறோங்க. திருச்சி malaikkottai பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. திருச்சி malaikkottai கடைவீதி பாதையில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து கரெக்டாக சத்திரத்துலேருந்து சொல்லப்போனால் ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற thiruvellarai அப்படிங்கிற ஒரு பெருமாள் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். இப்போ நம்ம ஸ்ரீரங்கத்தை தாண்டி தான் இந்த வழியில் தான் போகணும். srirangam தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இங்கே ஒரு கோவில் ஆலயம் இருக்குது பாருங்கள். அதோட kopuram வந்து இந்த பாலத்தோட அப்படியே ஒட்டுனாப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அப்படியே கொள்ளிடம் ஆற்று பாலம் இப்போ அதை தான் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். கொள்ளிடத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுலேயும் சரி கொள்ளிடத்துலேயும் சரி தண்ணி சுத்தமாகவே இல்லை, வறண்டு போய் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம மண்ணச்சநல்லூர் வரப்போகிறோம். மண்ணச்சநல்லூர்லேருந்து ஒரு பிரிவு தார் ரோடு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு தார் ரோடு ஒன்று போகும். அது வழியாக தான் உள்ள கோவிலுக்கு போகணும். ஃபைனலாக நம்ம பெருமாள் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இங்கே உள்ளுக்குள்ளே வந்தோடனே ஊருக்குள்ளே உள்ளே வந்து கிராஸ் பண்ணும்போது நமக்கு வழி வந்து சரியாக தெரியலை. ஒருத்தங்கள்ட்டே கேட்டு தான் வந்தோம். ஒரு வழியாக அந்த சுற்றுச்சுவரை பார்த்ததுக்கப்புறம் தான் தூரத்துலேருந்து கரெக்டாக நாங்களே வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த கோவிலை சுற்றி தான் போய்கிட்டு இருக்கிறோம். சுற்றுச்சுவரோட ஹைட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹைட்டில் இருக்குன்னு. ஒரு தென்னை மர ஹைட்டுக்கு இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த கோவிலுக்கு மொத்தமாக 4 வாசல் இருக்குது. 4 புறம் இருந்து உள்ளே போகலாம். ஆனால் அது வந்து தற்காலிகமாக மூடி வச்சுருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வாசல் வழியாக தான் உள்ளே போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாசல் வந்துட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குதாங்க. அதனால் அதை அவங்களே மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. கிழக்கு வாசல் வழியாக இப்போதைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி போர்டு வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம கிழக்கு வாசல் எங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கோயிலை சுற்றி பார்த்துட்ருக்குறோம்.
இந்த கோவிலை சுற்றி வர்றதுக்கு ஃபுல்லாக சுற்றிலுமே சிமெண்ட் சாலை போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்படியே கோவிலை ஒட்டினாப்லேயே பாருங்கள், இங்கிட்டலாம் மரங்கள்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் பக்கத்துலேயே இந்த சுற்றுச்சுவர் தாங்க இருக்கிறதுலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த சுற்றுச்சுவரை பார்த்தே நம்ம இந்த கோவிலுக்கு வழி தேடி வந்துடலாம். இந்த சைடு ஃபுல்லாக பாறை நிறையா இருக்குங்க. ஆனால் அந்த பாறை மேலேயுமே அந்த கோட்டை சுவர் வந்து சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய சுற்றுச்சுவர், ஃபுல்லாக அரளக்கல்லுலேயே கட்டியிருக்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க. எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் இன்றளவும் பாருங்கள் எவ்வளோ தரமாக அப்படியே இருக்குன்னு.
இதுதான் கோவிலோட முன்வாசல், மெயின் என்ட்ரன்ஸே இதுதான். ஆனால் இப்போதைக்கு இந்த வழியில் உள்ளே போக முடியாது. ஏன்னா உள்ளே வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால் உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லை. அது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். kopuram வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய kopuram. அதனால் குச்சியெல்லாம் வச்சு எவ்வளோ தூரம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த குச்சி கட்டியிருக்கிறதே பார்த்திங்கன்னா அவ்வளோ இது வச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க வேலை நடக்கிறதுனால. அதனால் நோட்டீஸ் போர்டே கீழே வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த வழியில் போக முடியாது, கிழக்கு வாசல் வழியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போர்டு வச்சுருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே கிழக்கு வாசல் வழியாக போகலாம்.
இதுதான் கோவிலோட கிழக்கு வாசல். இந்த கோவிலுக்கு 4 திசைகளிலுமே வாசல் வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் கிழக்கு வாசல் முன்னாடி இங்கே ஒரு கடை இருக்குது. இந்த கடையிலேருந்து தான் பூஜை பொருட்கள் எல்லாமே உள்ள சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கோவிலில் உள்ளே நுழைஞ்சதுமே வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு வழியிலையுமே உள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு இப்போ வலதுபுறம் வழியாக உள்ளே போக போகிறோம். ஏன்னா வலதுபுறம் வழியாக உள்ளே போனால் தான் சாமி சன்னதிக்கு உள்ளே போய் பார்க்க முடியும். இடதுபுறம் வழியாக போனீங்கன்னா ஃபுல்லாக பூஞ்சோலை தான். அதை பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக பச்சை பசேர்னு நல்லா இயற்கை காட்சியோட நல்லா அந்த கிளி மயில் குயில் இதெல்லாம் கத்துறதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம போய் சாமியை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஞ்சோலையை பார்க்க போகலாம். உள்ளுக்குள்ளே நுழைஞ்சதுமே இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இந்த கோவிலோட வரலாறு, அப்புறம் இந்த கோவில் எப்போ ஓப்பனில் இருக்கும், பூஜை டைமிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இங்கே இந்த கோவிலோட ப்ளூ பிரிண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய சுற்றுச்சுவர் இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவர் தாங்க ரொம்ப பெரிய அளவில் வச்சுருக்கிறாங்க. இங்கே சின்னதாக ஒரு கேணி மாதிரி வச்சுருக்காங்க. இதில் இப்போதைக்கு தண்ணி இல்லை, அந்த ஒரு ஓரத்தில் தான் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக தண்ணி இல்லை, பாறையாக தான் இருக்குது இப்போதைக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தது இந்த கோபுரத்துக்கு வெளியே தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அந்த வழியை தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதனால் அதில் வர முடியலை. கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வந்திருக்கிறோம். இங்கேருந்து பாருங்கள் kopuram எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த kopuram வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பார்க்கணுங்க இந்த கோபுரத்தோட அழகை. ஏன்னா அவ்வளோ பழமை வாய்ந்த kopuram, எவ்வளோ அழகாக எவ்வளோ சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்கிறாங்க, என்னென்ன சாமி சிலையெல்லாம் மேலே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து பார்க்கணும். வேலைப்பணிகள்லாம் முடியட்டும், கண்டிப்பாக ஒரு நாள் வருவோம் திரும்பவும். கோவிலோட இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், செங்கல் எல்லாருமே வீடு கட்டி வச்சுருக்கிறாங்க. இது எல்லா கோயில்லையும் வச்சுருக்க மாட்டாங்க, ஒரு சில கோவிலில் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோவில் அங்கே பாருங்கள், அதெல்லாம் எவ்வளோ பெரிய செங்கல்ல வீடு கட்டி வச்சுருக்கிறாங்கன்னு. எல்லாருக்கும் சொந்த வீடு கட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான் ஒரு குட்டியாக சின்னதாக ஒரு வீடு கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக. அதனால் போய் நானும் ஒரு செங்கலை எடுத்து வச்சு பக்கத்தில் இருக்கிற கல்லெல்லாம் வச்சு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி வச்சுருக்கிறேன். என்ன தான் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் வீட்டை சும்மா செங்கல் இதில் இங்கே வச்சுட்டோம் உடனே நம்ம வீடு கட்டிடுவோம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதற்கான முயற்சியில் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்மளும் இப்போதைக்கு ஒரு சின்னதாக வீட்டை கட்டி வச்சாச்சு. இனிமேல் நம்மளும் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் நம்மளும் ஒரு சின்ன குட்டியான அழகான வீட்டை கட்டுறோம். பார்ப்போம் இந்த perumal kovil எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் அடுத்த டைம் வரும்போது நம்ம வீட்டை கட்டி முடிச்சுட்டு தான் இந்த கோவிலுக்கு வாரோம். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டாக நான் இங்கே தான் வீட்டை கட்டி வச்சுருக்கிறேன். பார்ப்போம், அடிக்கல் நாட்டியாச்சு. அடுத்ததாக நம்ம இப்போ கோபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கிறோம். இந்த கட்டிடக்கலைகள்லாம் பாருங்கள். இந்த kopuram வந்துட்டு பார்த்திங்கன்னா srirangam கட்டுறதுக்கு முன்னதாகவே இது கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இந்த கோபுரத்தை பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த kopuram உயரத்தை விட அகலம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த கோபுரத்து மேலெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக செங்கல் இருக்குல்ல, அந்த காலத்து செங்கல் அதில் தான் கட்டியிருக்கிறாங்க ஃபுல்லாக. எல்லாமே நல்லா டீட்டெயிலிங் நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டானுங்க, பார்க்குறது நல்லா நீட்டாக இருக்கும்.
இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு சின்ன kopuram இருக்குங்க. அதை காமிக்கிற பாருங்க. இதுதான் கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு இன்னொரு என்ட்ரன்ஸு. கோவிலுக்கு வெளியே பெரிய சுற்றுச்சுவர், அதற்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு சுற்றுச்சுவர் கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த கோபுரத்தையும் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்கள். டிசைனிங் நல்லா இருக்குங்க இதுலேயும் kopuram பார்க்குறதுக்கு. அதை தொடர்ந்து அப்படியே உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா எல்லா கோவில்லையுமே இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இதே கதவு பார்த்திங்கன்னா srirangam த்தில் இருக்குது. சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதவு அங்கே போட்டிருக்கோம் குளத்துக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே. அந்த கதவு மாதிரியே தான் இதுவும் இருக்குது பாருங்கள் டிசைனிங் பார்க்குறதுக்கு. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள் அனுமன் சன்னதி, தாயார் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு எந்த வழியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தாயார் சன்னதி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம்.
தாயார் சன்னதிக்கு உள்ளே வரும்போதே இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது கோவிலுக்குள்ளே. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள் குளம் இருக்குது. அதுலேயும் தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கோவிலுக்குள்ளே குளம் பார்க்குறதுக்கெல்லாம் எல்லா கோவில்லையுமே இந்த மாதிரி குளம் இருக்காது, கோவிலுக்கு வெளியே தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இது மாதிரி ஒரு சில கோவில்களில் கோவிலுக்குள்ளேயே அந்த காலத்திலேயே கட்டி வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். srirangam த்துலேயும் இதே மாதிரி தான் கோவிலுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா குளம் இருக்கும். அதில் மீன் தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இங்கேயும் குட்டி குட்டி மீன் இருக்குது. இதுதான் மூலஸ்தானம் போகிறதுக்கான நுழைவாயில். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே தூய தமிழில் பாருங்கள் அப்படியே கல்வெட்டு மாதிரி எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த சைடுங்கன ஒரு யானை சிலை வச்சுருக்கிறாங்க. அப்படியே அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு சாமி வச்சுருக்கிறாங்க. எல்லா சிலைகளுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து இந்திரன், சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே ஒரு சாமி வச்சுருக்காங்க. இதான் பார்த்திங்கன்னா மெயினாக இருக்குது. முன்னாடி நடுவில் சென்டராக வச்சுருக்கிறாங்க புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே கருடன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ரெண்டு சாமி சிலைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த சாமி சிலைகள்லாம் பாருங்கள் ரொம்ப பழமையாக இருக்குங்க பார்க்கும்போதே.
இந்த சாமி சிலைகள் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு 20க்கும் மேற்பட்ட கல் தூண்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த தூண் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் கல்லில் செதுக்கின தூண் மாதிரி தாங்க தெரியுது. இடையில எந்த இடத்துலையுமே கேப்பே இல்லை. ஒரு ஜாயிண்ட்டு ஒட்டுனது இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரிலங்க. ஒரு முழு கல்லில் அப்படியே செதுக்கி வச்சுற மாதிரி இருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த கல் தூணு. அதை தொடர்ந்தே பாருங்கள் இங்கிட்டு குட்டி குட்டியாக சின்ன சின்ன கல் தூணாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த தூண்கள் தாங்க இந்த கோவிலுக்கே அழகு. இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்கள் அனைத்துமே அப்படியே சாமி சிலைகளாலேயே நிரப்பி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சாமி சிலைகள் இருக்குது கோவிலை சுற்றி சுற்றி. எனக்கு பிடிச்சதே பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட சுற்றுச்சுவர் தான். அப்படியே அந்த தூண்களும் அப்படியே அந்த சுற்றுச்சுவரும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு கோவிலுக்கு வந்த ஃபீல் இங்கே தான் கிடைக்கிது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த சைட் பாருங்கள், எவ்வளோ சாமி சிலைகள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கலர் கலர்லாம் இல்லை, அப்படியே ஒரே கலரில் தான் வச்சுருக்கிறாங்க. 5 சாமி சிலைகள் வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்குங்க. கீழே பாருங்கள், அதோட பேர்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
செம்மையாக இருக்குங்க. எல்லா சாமி சிலைகள்லையும் பார்த்தீங்கன்னா நாகம் வந்துட்டு படம் எடுத்துருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாமி இதுலேயும் ஒவ்வொரு பேர் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்படியே இந்த சைடு கோவிலோட அந்த பூஜை டைமிங்லாம் அப்படியே இந்த சைடு போர்டில் போட்டு வச்சுருக்குறாங்க. வாங்க அப்படியே இதில் தான் இப்போ மேலே போகணும். இங்கே ஒரு உத்தராயணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலுக்குள்ளேயும் நிறையா இருக்குங்க உள்ளேங்க. ஒவ்வொரு சைடாக உள்ளே சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க மேலே போய் சாமியை கும்பிட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்குங்க. சாமியை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த கோவிலில் தாங்க சன்னதிக்கு உள்ளேயே போயிட்டு சாமியை எல்லா இதுலேயுமே பார்க்க விட்றாங்க. எல்லா இதுலேயும் டேரெக்டாக சன்னதிக்கு உள்ளேயே போய் நம்ம சாமியை பார்த்துக்கலாம். நம்ம சாமியை கும்பிட்டு போய் வெளியே வந்தாச்சு. வெளியே வரும்போது உள்ளே பாருங்கள், நம்ம போகும்போது இந்த கதவை தாண்டி தான் கிராஸ் பண்ணி போயிருக்கிறோம். போகும்போது இதை கவனிக்கலை, வரும்போது தான் பார்த்தோம் பாருங்கள். இந்த கதவுலேயே பாருங்கள் ஒவ்வொரு சாமி சிலையும் அப்படியே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க மரத்துலேயே. அதுவும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கதவுக்குள்ளேயே சின்ன சின்னதாக இவ்வளோ சாமி இது வச்சுருக்கிறாங்க. நம்ம போகும்போது இது கவனிக்கவே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோபுரத்தோட உச்சியில் பாருங்கள், ரெண்டு பச்சைக்கிளி அங்கே சாமி சிலையில் உட்காந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ஜோடியாக உட்காந்துருக்கு. அப்படியே நம்ம இப்போ வெளியே வந்தாச்சு. வெளியே வரும்போது பாருங்க, இங்கே பல்லாக்கு வச்சுருக்கிறாங்க இந்த சைடு. இந்த கோவிலில் எங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தாலுமே மஞ்சள் தாங்க கொடுக்குறாங்க. இங்கே வந்து திருநீராக வந்து மஞ்சள் மட்டும் தான் கொடுக்குறாங்க. விபூதி இந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கறதில்ல. மஞ்சள் மங்களகரமாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம இப்போ இந்த பூஞ்சோலை அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த சைடு போகலாம் வாங்க. போகிற வழியிலேயே ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் பூசாரி ஒருத்தவங்க வந்து சாமிக்காக தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த கிணறுலேயும் உள்ளங்க தண்ணி இருக்குங்க. கிணறோட வடிவமைப்பு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அந்த காலத்தில் கட்டின கிணறுங்க. இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள், எந்த டேமேஜுமே இல்லாமல். ஃபுல்லாக அருளக்கல்லுலேயே தான் கட்டியிருக்கிறாங்க. கிணறு அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பூஜைக்காக தீர்த்த தண்ணி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கிறோம். அங்கேருந்து வியூ பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. ரெண்டு சைடுமே கோபுரங்க. ஒரு பெரிய கோபுரம், இன்னொரு சின்ன கோபுரம். இங்கனையே பாருங்கள் ஒரு அத்திப்பழம் மரம் இருக்குது. இந்த அத்திப்பழம் மரம் இங்கே நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக அத்திப்பழமாக எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். நம்ம இப்போ கோவில் பின்புறம் தான் போக போகிறோம். இந்த வழியில் தான் போக போகிறோம். இங்கே ஒரு காட்சியை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த கோவில் சுற்றுச்சுவரில் பாருங்கள் ரெண்டு மயில் இருக்குது பாருங்கள். ஒரு ஆண் மயில், ஒரு பெண் மயில், ரெண்டும் எப்படி தூரத்தில் இருக்குது பாருங்கள். அந்த பெண் மயில் பாருங்கள், அந்த ஆண் மயில் கிட்ட போய்கிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கு. பின்னாடி வந்து சூரியன் வந்துட்டு மறையுது. அந்த சூரியன் மறையிற நேரத்தில் அந்த கோவில் சுற்றுச்சுவரில் ரெண்டு மயில் உட்காந்துருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே இன்னொரு மயில் அந்த கோவில் பாறையிலேருந்து பாருங்கள் நீர் வடிய வடிஞ்சு அப்படியே ஊற்று மாதிரி வந்துட்டு இருக்குது. அந்த தண்ணியை வந்து அந்த மயில் குடிச்சிட்டு இருக்குதுங்க. இங்கே மயில் நிறையா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை இருக்குது பாருங்கள். இந்த பாறை மேலே தான் அந்த கோவிலே அமைஞ்சிருக்குங்க.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வழியில் தான் போய் அப்படியே கோவிலோட முன்புறம் இது வந்து செல்லும். அப்படியே அந்த கோவிலை சுற்றி வர்றதுக்கான வழி இதுதான். கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய காம்பவுண்டு சுவர் போட்டிருக்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு உள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ பெரிய காம்பவுண்டு சுவர் உள்ளே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கோவிலோட கலசம் தெரியுது பாருங்கள். அதாவது இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு பெரிய சுற்றுச்சுவர், அதற்கு வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய சுற்றுச்சுவர் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு சுற்றுச்சுவர் இருக்குங்க அந்த கோவிலுக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கோவிலோட டீட்டெயில் இங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள். கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இதுவும் காம்பவுண்டு செவருக்குள்ளே தான் இருக்குது. அதாவது ரெண்டு காம்பவுண்டு செவருக்கும் நடுவில் இந்த குளம் ஒன்று இருக்குது. பெரிய குளமாக தான் கட்டியிருக்கிறாங்க. இப்போ தான் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. தண்ணி அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா குளத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு மயில் ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ பயப்படாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அது பாட்டில் நம்ம ஆள் பக்கத்தில் இருந்தாலுமே நல்லா பழகிக்கிச்சு போலங்க. இங்கே வர்றவங்க போகிறவங்கட்டெல்லாம் நல்லா மயிலெலாம் அப்படியே பயப்படாமல் அது பாட்டில் பக்கத்தில் வந்துட்டு போகுதுங்க. இந்த ஒரு இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஆலமரம் இருக்குது. பாறை தான் பாருங்கள். இங்கேருந்து அங்கே வரையும் ஃபுல்லாக பாறை தான். அதுக்கு அங்கிட்டு கோவிலோட சுவர் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த அதுவும் ஈவினிங் டைம் இப்போ பார்க்குறதுக்கு, அந்த சாயங்கால நேரத்தில் இதெல்லாம் அப்படி சுற்றி பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அப்படியே இந்த இடத்துல ஒரு குட்டி யானை சிலை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். குட்டி யானை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் தாங்க நம்ம சொன்ன பூஞ்சோலை, அந்த நந்தவனம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, அது இதுதாங்க. இந்த சைடு தான். இந்த வழியில் கோவிலை சுற்றி அப்படியே எங்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழியில் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆலமரம், அந்த ஆலமரத்தில் பாருங்கள் மலைத்தேனெல்லாம் இருக்குது. அப்படியே கீழெலாம் பார்த்தீங்கன்னா மயில், கிளி, அந்த குயில் கத்துற சத்தம் பேக்ரவுண்டில் அப்படியே கேட்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஆளை பார்த்தோன்னே ரெண்டு மயில் வந்துருச்சு பாருங்கள். உடனே ஒடியாந்துருச்சு. ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாந்துருச்சு பாருங்கள். இந்த குகை கோயில் எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி திருச்சி malaikkottai யில் பல்லவர் குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்துருப்போம். அதே மாதிரி தாங்க இருக்குது. அதை பார்த்தா இதை பார்க்க வேண்டியது இல்லைங்க, அப்படி இருக்குங்க. அதில் என்ன சிலைகள்லாம் இருந்தது, இதில் வந்து சிலைகள் இல்லாமல் அப்படியே எம்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுற்றுச்சுவர் அவ்வளோதான். மற்றபடி பார்க்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா சின்னதாக குகை கோயில் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்துட்டு விளக்கேற்றி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அங்கிட்டும் வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட தூணில் பாருங்கள், அப்படியே டிசைனிங் பாருங்கள், அந்த காலத்துலேயே செதுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த குகை கோயிலில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, இது வந்து ஒரு பாறையை வந்து குடஞ்சிருக்கிறாங்க. இந்த தூண்கள் எல்லாமே ஒரு பாறையில் குடஞ்சி அதனால் ஏற்படுத்திய குகை கோயில் தான் இது. இது தூண்கள்லாம் கொண்டு போய் வச்சது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த சைடு வந்து யானை சிலையை பார்த்தோம். இங்கே வந்து ஒரு சிங்கம் சிலை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டுமே ரெண்டு என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிறாங்க. அந்த சைடு இந்த சைடும் சூப்பராக இருக்குங்க. சிங்கம் சிலையை பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள், அந்த வாயோட வடிவமைப்பெல்லாம் பாருங்கள், முகம் வடிவமைப்பு இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க.
அந்த டிசைனிங்லாம். அங்கே உள்ளே பாருங்கள் எவ்வளோ கேப் அப்படியே தெரியுது பாருங்கள், செதுக்கி இருக்கிறது. அந்த நாக்கெல்லாம் பாருங்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க, பல் இதெல்லாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தெப்பம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இதில் வந்து தண்ணி இல்லைங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த கோவில் உள்ளுக்குள்ளே சுற்றி தண்ணி கிடக்கிற மாதிரி, அதுக்கு வெளியே அப்படியே பார்த்தீங்கன்னா தூண்லாம் போட்டு அப்படியே சுற்றி வர்றதுக்கு சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். தண்ணி மட்டும் இதில் கிடந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போதைக்கு இது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் மயில்கள் தாங்க அதிகமாக இருக்குது. அந்த மயில் கத்துற சத்தம்லாம் கேட்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தோம். உடனே பாருங்கள் இங்கே ஒரு மயில் வந்துருச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கோம். உடனே அதுக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டோம். அது பாட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த மயில் பாருங்கள். நானே கிராமத்தில் தான் நானே இருக்கேன். இருந்தாலுமே நான் கிராமத்தில் இருந்தாலும் இவ்வளோ பக்கத்தில் ஒரு மயிலை நான் பார்த்ததே இல்லைங்க. மயிலெலாம் பார்த்தோன்னே பறந்து ஓடிடும் பயந்துட்டு. ஆனால் இங்கே இருக்கிற மயிலெலாம் ஆட்களோட நல்லா அப்படியே பழகிக்கிச்சுங்க. அப்படியே ஆளை பார்த்தாலே ஒடியாருதுங்க நம்மக்கிட்ட பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அந்த மயில், செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. அந்த கோவில் பூசாரிகள் ஆகட்டும், இல்லை வெளியே இருக்கிற வாட்ச்மேன் ஆகட்டும், எல்லாமே அந்த கைடன்ஸ் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. அதுவே இந்த கோவிலில் இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு சிந்தி கிடக்கிறதுல வந்துட்டு பாருங்கள் எறும்பு தூக்கிட்டு போக வந்துருச்சு பாருங்கள். உடனே ரெண்டு எறும்பு சேர்ந்து அப்படியே தூக்கிட்டு போகுது. ஒரு எறும்பு கைடன்ஸ் பண்ணியிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க அந்த கோவில். நம்ம திருச்சிக்குள்ளே நான் இது மாதிரி கோவிலை எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் திருச்சியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு வந்ததுக்கு இன்றைக்கி தாங்க ஒரு மன திருப்தியோடு வந்ததுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு நிம்மதியோடு இன்றைக்கி கோயிலை விட்டு வெளியே போகிறாங்க. அந்தளவுக்கு இருக்குங்க அந்த கோவில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.
எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய்.